ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Shreemythu naturalvlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா மார்கழி மாதம் முழுக்கவே வந்து அதிகாலையில் எழுந்துச்சு வாசலில் கோலம் போட்டு தீபம் வச்சிட்ருக்கோம். இது நம்மளோட ஷார்ட்ஸ் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இது மார்கழி 27 வந்து ரொம்பவுமே ஸ்பெஷலான டே. அதுவும் ஆண்டாளுக்கு ஸ்பெஷலான டே. அவங்க அவ்வளோ நாள் விரதம் இருந்து கஷ்டப்பட்டது எல்லாமே அன்றைக்கி வந்து அவங்க வந்து பெருமாளோட ஐக்கியமால் ஆன நாள் அது. அதனால தான் அன்றைக்கி வந்து ஆண்டாள் கோலம் போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஆண்டாள் கோலம் வந்து போட்டிருந்தேன். இது நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா வந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த தீப ஒளியில் வந்து ரொம்பவுமே அழகாக இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து இவங்க ஆண்டாள் வந்து நம்மளை மாதிரி நார்மலாக ஒரு மனித பிறவி எடுத்து தான் கடவுளையே அடைஞ்சாங்க. அவங்க மேலே அதீதமான பக்தி கொண்டு சிறு வயதிலிருந்தே பெரியாழ்வார் சொல்லி கொடுத்தது எல்லாத்தையும் கேட்டு பெருமாள் மேல மிகுந்த அன்பு கொண்டு தான் அவங்கள காதல் திருமணம் பண்ணி பெருமாளை அடைஞ்சாங்க. அவங்க மார்கழி 30 நாளுமே திருப்பாவை பாடல்கள் பாடி பெருமாளை வந்து அடையணும்னு சொல்லிட்டு தினமுமே வந்து அதிகாலையில் எழுந்து ஒவ்வொரு பாடலாக திருப்பாவையில் 30 நாள் 30 பாடல் பாடியிருப்பாங்க. அந்த திருப்பாவை பாடல்கள் எல்லாமே நம்ம சேனல்லையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருப்பாவை வந்து போட்டுட்ருக்கோம். பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மையான அன்பும் உண்மையான பக்தியும் இருந்தாலே நம்ம கடவுளை வந்து நேரடியாக வந்து நமக்கும் கடவுளுக்கும் ஒரு கனெக்ஷன் உருவாகும். எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது அவங்க வந்து ஆக்சுவலாக வந்து பெருமாளை வந்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து நோன்பு எடுத்திருப்பாங்க. நம்ம வந்து நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான பக்தியோடு கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினைத்த காரியங்களுமே கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகாலையில் எழுந்திரிக்கிறது வந்து எவ்வளோ நன்மைகளை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே இப்போ தான் தெரிஞ்சுது. நானுமே வந்து இதுக்கு முன்னாடிலாம் அதிகாலையிலலாம் எழுந்திரிக்க மாட்டோம் அவ்வளோலாம். ஓரளவுக்கு 6 o'clock அந்த டைம் தான் எழுந்திரிப்போம். பட் இந்த மார்கழி மாதம் முழுக்கவே வந்து ஒரு 4:30க்கு மேலே எழுந்திரிக்கும் போது அது ரொம்பவே பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குது. நம்மளுடைய வேலைகளவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக இருக்குது. காலையில் எந்த ஒரு ஹரிபரியும் இல்லாமல் அவ்வளோ பொறுமையாக அழகாக ஒவ்வொரு வேலையுமே முடிச்சிடலாம். பிள்ளைங்களை ஸ்கூல் அனுப்புகிறதா இருக்கட்டும், அதே மாதிரி வீட்டு வேலைகளுமே அவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிட்டு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டைமுமே கிடைக்கிது. நம்ம வேறு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதிகாலையில் எழுந்திரிக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளுமே கொஞ்சம் கொஞ்சம், ஒரு நாளைக்கு 5 o'clock எழுந்திரிச்சிக்கிறீங்க அப்படின்னா 5:30க்கு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எழுந்திரிக்க ட்ரை பண்ணணும். ஃபஸ்ட்டு நாள் வந்து எழுந்திரிங்க, எந்த வேலையும் செய்யலைனாலும் பரவாயில்ல, எழுந்திரிச்சி கொஞ்சம் நேரமாக தியானம் பண்ணலாம், யோகா பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லை நமக்கு வந்து மெடிடேஷன் மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஒவ்வொரு நாளும் நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுமே எழுந்திரிச்சிருவோம். எந்த ஒரு விஷயத்துமே தொடர்ந்து வந்து 21 நாள் நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகுன்றாங்க. பெரிய பெரிய ஆட்கள் எல்லாமே சாதித்தவங்க எல்லாமே அதிகாலையில் எழுந்திரிச்சு தான் அவங்க வந்து கண்டிப்பாக சாதிச்சாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேரோட ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். நம்மளுமே வந்து நம்ம எழுந்திரிக்கிறதும் இல்லாமல் நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்குமே வந்து அந்த பழக்கத்தை சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே அந்த பிள்ளைங்கள் வந்து இந்த மாதிரிலாம் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட படிக்கிறதுக்கும் வந்து அவங்களோட மைண்ட் பவர் நாலேஜ்லாம் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். மெமரி பவருமே வந்து அதிகாலையில் எழுந்திரிச்சு படிக்கும்போது நல்லாவே மெமரி ஆகும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம சிறுக சிறுக செய்யும்போது தான் அது பெரிய விஷயத்துக்கு வந்து நல்லபடியாக ஒரு அமையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்களுமே அதிகாலையில் எழுந்திரிச்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம கோலம் போட்டாச்சு. இந்த தீப ஒளியில் ஆண்டாள் வந்து அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அந்த கிளியோட அவங்களுடைய அந்த தலை கொண்டெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், நீங்களுமே இது மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். கோலம் போட்டு கற்றுக் கொடுங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் கோலம்னா என்னென்னே தெரிய மாட்டேங்குது. சொல்லிக் கொடுங்க. ஓகே, இன்றைக்கி சீரீஸ் அவ்வளோதான். ஓகே, நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 28 டேஸ் மார்கழி ஃபுல்லாகவே தினமும் கோலம் போட்டுட்ருக்கோம். ஷார்ட்ஸில் போயிட்டு பாருங்கள். இன்னும் 2 டேஸ் இருக்குது. நல்லபடியாக வந்து முடிக்கணும் இந்த மார்கழி மாதத்தை. அதுக்கப்புறம் வந்து பொங்கல் ஹாலிடேக்கு ஊருக்கு போக வேண்டியிருக்கும். அங்கே போயிட்டு நம்மளோட வ்லாகை வந்து கண்டினியூ பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காலையில் வந்து நான் எழுந்திக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் இந்த 21 டேஸ்னு சொல்லும்போது எழுந்திரிச்சதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக வந்து எவ்வளோ லேட்டாக தூங்கினாலுமே காலையில் கண்டிப்பாக முழிப்பு வந்துடுது. அலாரம் அடித்தாலுமே உடனே எழுந்திரிச்சிடுறோம். அலாரம் அடிக்காமலேயும் ஒரு ஒரு நாளைக்கு முழிப்பு வந்துடுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் எழுந்திக்கிறதுனால அவ்வளோ யூசஸ் இருக்குது. நிறைய டைம் கிடைக்குது. நம்ம என்ன வேணும்னாலும் அந்த டைமில் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா நமக்கான ஆக்டிவிட்டீஸை செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சுக்கும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.